ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். ஜூலை ஆறு வருகின்ற ஏகாதசி அன்று ஞாயிற்றுக்கிழமையில் ஆனி மாதத்தில் வருகின்ற இரண்டாவது ஏகாதசி அன்று பெருமாளுக்கு நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்துவிட்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியை தேடி கொடுக்குமாம். ஏகாதசி நாட்களில் நாம் பெருமாளை நினைத்து நமது வீட்டிலோ அல்லது அருகில் உள்ள கோவில்களுக்கோ சென்று பெருமாளை நினைத்து நாம் எந்த அளவுக்கு வழிபடுகிறோமோ அந்த அளவிற்கு அந்த ஒரு நாளில் பெருமாள் நாம் நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுப்பாராம். அவ்வளவு சக்தி அந்த ஒரு நாளுக்கு இருக்கின்றதாம். எனவும் எனவே நீங்களும் இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற இந்த ஜூலை ஆறு இந்த ஒரு ஏகாதசியை தவற விடாமல் உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்களும் ஏகாதசி நாட்களில் பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளுக்கு உங்களால் முடிந்த பொருட்களையும் நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஏகாதசி நாட்கள்ல இருக்காம். நம்ம இந்த ஒரு நாள்ல பெருமாளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல பெருமாளை நம் மனதார நினைத்து கொண்டு விடியற் காலையில எழுந்து விட்டு நாம நம்மளுடைய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நாம நம்மளுடைய வீட்டில் வச்சு பெருமாளோட உருவக படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு பெருமாளை நினைத்து நூத்தி எட்டு முறைகள் பெருமாளுக்கான மந்திரத்தை நாம கூறணுமா. ஓம் நமோ நாராயணாய. இந்த ஒரு மந்திரத்தை போல ஒரு வரி மந்திரமோ பெருமாளுக்குரிய மூல மந்திரங்களோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. பெருமாளை நினைத்து நீங்கள் மனதார கூற வேண்டுமாம். இப்படி நீங்கள் நூற்றி எட்டு முறையில் பெருமாளை நினைத்து கூறிவிட்டு அதற்கப்புறமாக பெருமாளுக்கு உங்களால் முடிந்த அளவிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான துளசி இலைகளை மாலை போல் செய்து, அதுவும் அந்த துளசி இலைகளை உங்களுடைய கைகளாலே நீங்கள் பறித்துவிட்டு அதனை கொண்டு சென்று விட்டு நீங்கள் மாலை போல் உங்களுடைய கைகளால் செய்து அதனை நீங்கள் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய கொடுத்தீர்கள் என்றால் பெருமாளின் மனதானது மிகவும் குளிர்ச்சியடையுமாம். இதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளானது ஏற்படுமாம். அதுவும் நீங்கள் இந்த ஏகாதசி நாட்கள்ல பெருமாளை நினைத்து இந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யறதுனால அதிக அளவுல வெற்றியானது உங்களை தேடி வருமாம். பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய சனிக்கிழமை தோறும் அல்லது இந்த ஏகாதசி மாதத்திற்கு இரண்டு முறை வரும். அப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க இதை பண்ணலாமா? அது மட்டும் இல்லாம அந்த பெருமாள் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு நீங்க உங்களுடைய வீட்டில இருந்து ஏதாவது அன்னதானங்கள், லெமன் சாதமோ புளியோதரையோ தேங்காய் சாதமோ என்பது போல நீங்க செய்து அங்க வர்றவங்களுக்கு நீங்க அன்னதானம் போல் அங்கு சாமி கும்பிட்டு வெளியே செல்பவர்களுக்கு நீங்கள் தானம் செய்தீர்கள் என்றால் அவர்களுடைய மனதும் குளிர்ச்சியடையும், பெருமாளுடைய மனதும் குளிர்ச்சியடைந்து உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். அதற்கு பிறகு நீங்கள் பெருமாளிடம் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விருப்பத்தையும் வைத்தீர்கள் என்றால் கட்டாயம் அந்த விருப்பமானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்க அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். எனவே ஏகாதசி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு செயலை மட்டும் பெருமாளுக்கு பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நாள்ல நீங்க சுத்தபத்தமா இருக்கணும். பெருமாளை நினைத்தும் நீங்க விரதம் இருக்கலாம். பெருமாளை நினைத்து நீங்க விரதம் இருக்கும்போது துளசி இலைகள், பால் பால் அது மட்டுமல்லாமல் நீர், பழங்கள் இதை மட்டும் நீங்கள் உண்டு இந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருக்கலாம். எனவே இந்த ஒரு ஏகாதசி நாள் மட்டுமல்லாமல் வருகின்ற அனைத்து ஏகாதசி நாட்களிலும் பெருமாளை நினைத்து நீங்கள் இப்படி விரதம் இருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்க வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கின்றது. மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.